வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா V S T Mitsubishi company தயாரிப்பான சக்தி V T இரநூத்தி இருபத்தி நாலு ஒன் டிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. மினி டிராக்டரோடு சேர்த்து சக்திமான் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேட் ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி பதினேழு. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ஹெச்பி. உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. டேர்னிங் ரேடியஸ் குறைவாக இருக்கும். வண்டியோட ரன்னிங் hours பார்த்திங்கன்னா ஆயிரம் மணி நேரத்துக்கு மேலே ஓடியுள்ளது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ஒரு அறுபது சதவீதம் உள்ளது, பேக் ஒரு எழுபது சதவீதம் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோடு சேர்த்து சக்திமான் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேட் ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் கொடுக்குறாங்க. ரொட்டவேட்டர் கண்டிஷன் நல்லா இருக்குதுன்னு சொல்லியுள்ளார்கள். மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த V S T company mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு பதினாறு பிளேடு ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். V S T இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருபது பிளேட் ரொட்டவேட்டர் வரைக்கும் போட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த V S T brand. இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.